Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக அரசியல் பார்வையாளர், சர்வதேச பகுப்பாய்வாளர், ஜியோ பாலிடிக்ஸ் நிபுணர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, அந்த புவிசார் அரசியல் குறித்து நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தமிழ எப்படி இஸ்லாமியர்களுக்கு ஒரு புவிசார் அரசியலுங்கிறது ரொம்ப தே அடிப்படையானதாகவும் மாறிடுச்சு. ஏன்னா அவர்கள் சந்திக்கின்ற அந்த முஸ்லீம் நாடுகளில் சந்திக்கின்ற பிரச்சனை, ஜியோ பாலிடிக்ஸ்னாலே முஸ்லீம் நாடு தானே. அது செவன் சிஸ்டர்ஸை வச்சு அமெரிக்கா அடிக்கிற விளையாட்டு தான். இந்த பக்கம் ஈரானுக்கும் அவங்களுக்கு பாலஸ்தீனத்துக்கு நடக்கிறது எல்லாமே ஜியோ பாலிடிக்ஸ்ங்கிறது இஸ்லாமியர்களுக்கு கொஞ்சம் நெருக்கமானதா இருக்கு. நெருக்கங்கிறோட அவன் வாழ்வாதாரத்துக்கு தேவையா இருக்கு, அவன் கல்ஃப்ல எல்லாமே. அதே போலதான் தமிழனுக்கும் இருக்கணும். இப்ப ஈழமும் ஒரு வகையான ஜியோ பாலிடிக்ஸ் தானே. ஈழத்துல தமிழை செத்தப்ப ஈழத்துல தமிழை செத்தப்ப ஐரோப்பிய நாடுகளும் சப்போர்ட் பண்ணல, அமெரிக்கா சப்போர்ட் பண்ணல, அமெரிக்கா எதிர்ப்பு பேசுற கம்யூனிச நாடுகளை சப்போர்ட் பண்ணல, நம்ம ஆதரிக்கிற முஸ்லீம் நாடுகளை சப்போர்ட் பண்ணல, அரபு நாடுகளை சப்போர்ட் பண்ணல.
நூறு விழுக்காடு. ஆமா
தமிழனுக்குன்னு ஆதரிக்க எந்த லாபியும் தமிழனுக்கு கிடையாது. ஒரு அனாதை, சர்வதேச அனாதையா தமிழினம் வந்து அங்க செத்து போச்சு. அமெரிக்கா எதிர்ப்பு, கியூபா, பொலிவியா, நாம கொண்டாடுகிற சேக்குவாரே பிடல் காஸ்ட்ரோ மண்ணில இருந்து கூட நமக்கு ஆதரவு வரலையே, நம்மளோடு நேசக்கரம் ரஷ்யா ஆதரிக்கலையே,
ஆமா, யாரும் இல்லை. ஆமா, ஆதரவு வரல. பயங்கரவாதன்ற ஒற்றை வார்த்தை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டு.
எல்லாம் போயிட்டு நாங்க அரசு பக்கம் தான் நிற்போம், இலங்கை அரசு பக்கம் நிற்போம்ட்டு நான் பார்த்தாங்க. சரி, ஓகே, அது வேற அரசியல். ஆனா அதே மாதிரி அரசியல்லாம் இப்ப இங்க தொடர்ச்சியா ஜியோ பாலிடிக்ஸ்ல அது ஒண்ணு நடக்குது. இப்ப இந்த நிலையில் கத்தார், அதாவது முழுக்க முழுக்க அமெரிக்கா ஆதரவு கத்தார், அரபு நாடுனாலே நாங்க முத ச முகமது சலாம் வந்து அமெரிக்காவுக்கு தான் வைப்போம்னு இருக்கிறான்.
ஆமா ஆமா
அப்படியெல்லாம் உதவி செஞ்ச அந்த கத்தாரைய இன்னைக்கு நெதன்யாகு போட்டு பார்த்துட்டான்.
ஆமா ஆமா.
அமெரிக்காவுக்கு அவ்வளவு பெரிய உதவி, ராணுவ தளவாடங்களா வைக்க அவ்வளவு பெரிய ஹெல்ப் அவன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், முஸ்லீம் நாடா இருந்தாலும் அவனையே போட்டு பார்த்துட்டான். இனி என்ன நடக்கும்? இனிமையாவது இந்த அரபு நாடுகள், அமெரிக்கா ஆதரவு அமெரிக்க நாடுகள் ஒரு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக, ஈரானுக்கு ஆதரவா அந்த நிலைப்பாடு எடுப்பாங்களா? குறைந்தபட்ச சுயநலத்தின் அடிப்படையாவது என்ன நடக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
இந்த israel வந்துட்டு காசா மீது தாக்குதல் நடத்திய சில நாட்கள்லேயே நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த போர்ல வந்துட்டு என்ன பண்ணாங்க, இவங்க லெபனான் மீது அடிச்சாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிரியானுடைய சில பகுதியின் மீது தாக்குதல் நடத்தினாங்க. சிரியால முகாமிட்டிருந்த ஈரானுடைய படைகளின் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அப்போ நான் ஒன்று சொன்னேன், இந்த போர்ல israel அகல கால் வச்சுட்டான், இது ஜியானிசத்துக்கும் அரபியர்களுக்கும் இடையிலான போரா இது பெருசா ஆகும். அதாவது யூதர்களுக்கும் அரபியர்களுக்குமான போரா, ஒரு இனப்போரா இது வெடிக்கும். அது ஆமா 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 அந்த அந்த மொத்த பகுதியும் அது எக்ஸ்பான்ஷன் அப்படின்றது தான் அவனுடைய ஒரே நோக்கம்.
அப்படித்தானே israel போரா கொண்டு வரான், அகண்ட israel. ஆஹ் இது எங்க பைபிள்ல இருக்கு, யூதத்துல இருக்குன்னு சொல்லி தானே மதத்தை தானே தூண்டி விடுறான்
நாங்க வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய israel இல்லை, இதை விட பெருசா நான் வந்துட்டு இது பண்ணுவேன். அதுக்கு லெபனானை கபலீகரம் பண்ணணும், காசாவை கபலீகரம் பண்ணணும், சிரியாவை கபலீகரம் பண்ணணும், எல்லாத்துக்கும் நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் வந்தான். அப்போ இந்த நாடுகள்லாம் தயாரா இல்லை, அரபு நாடுகள் யாருமே தயாரா இல்லை.
அரபு நாடுகள்லாம்.
ஆனா Qatar ஒண்ணு பண்ணான், எகி எகிப்தோட சேர்த்துக்கிட்டு அமெரிக்காவோட சேர்ந்துக்கிட்டு காசாவை காப்பாத்துறதுக்காக ஒரு ட்ரூஸை கொண்டு வரணும், ஒரு அமைதி ஒப்பந்தத்தை கொண்டு வரணும், ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணான். ஆனால் அந்த முயற்சி நடந்துகிட்டு இருக்கிற ஒரு ஒரு தடவையும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்துட்டு ரெட்டை வேடம் போட்டான். ஒரே நேரத்தில் israel ஆதரவு, அவனுக்கான ஆர்ம்ஸ், அவனுக்கான நிதி உதவி எல்லாத்தையுமே கொடுத்தான். இன்னொரு பக்கத்துல இதையே நான் செய்யற மாதிரி செஞ்சுக்கிட்டு நிவாரணப் பொருட்கள்லாம் கொண்டு வரத்துக்கு நான் உதவுறேன்னு சொல்லிக்கிட்டு ரெட்டை வேஷம் போட்டுக்கிட்டு காசானுடைய முழுமையான அழிவுக்கு உதவணும். இன்னைக்கு என்ன சொல்றான்? இன்னைக்கு நீங்க பாருங்க, நீங்க சொன்னீங்களே ஈழத்துல எப்படி கத்தணும், என்ன அழித்தல் என்ன அழித்தல் பாருங்க. பிரேக்கிங் அல் ஜசீரா சொல்றான், U N enquiry finds Israel's war on Gaza to be a genocide. Israel Gaza மீது நடத்தக்கூடிய போர் இன அழித்தல் தான், பாலஸ்தீன இன அழித்தல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதை வந்துட்டு இன்னைக்கு போட்டுறீங்களே, ரெட்ல போடுறீங்களே, ஏன்டா டேய் இதை தானே நாங்கள் சொன்னோம் அன்னைக்கு, நீங்க கண்டுக்கிட்டீங்களா? இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு நாடுகள் நாங்கள் ஒன்னா சேர்றோன்றீங்க. ஏன் டோஹா மீது குற்ற குண்டு வீசுனான் அவன்? ஏன் குண்டு வீசுனா? அது வந்துட்டு ஹமாஸுக்கு அடைக்கலம் கொடுத்துச்சு அப்படின்றான். ஹமாஸ் பாலஸ்தீன மக்களால், குறிப்பா காசா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் பிரதிநிதிகள், legitimate representative of the people of Palestinians of Gaza. இதை மறக்கக்கூடாது நம்ம. அல்ஃபட்டா மேற்கு கரையில் இருக்க வாழக்கூடிய பாலஸ்தீனர்கள் அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். ஆக பாலஸ்தீனத்தினுடைய அங்கமா இருந்த ஒரு அமைப்பு லெஜிட்டிமேட். ஹமாஸ் வந்துட்டு அங்க அடிச்சது பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னோம்னா, அதற்கு முன்னாடி பாலஸ்தீனர்கள் மீது எவ்வளவு தாக்குதல் israel நடத்தியிருக்கிறான், அன்ப்ரொவோக்ட் எவ்வளவு தாக்குதல் நடத்தியிருக்கிறான். ஸோ இதைத்தான் வந்துட்டு யூஎனுடைய செக்ரட்டரி ஜெனரல் சொன்னாரு, கட்டாரஸ் சொன்னாரு, இந்த ஏழாம் தேதி நவம்பர் ஏழாம் தேதி நடந்த அந்த தாக்குதல், அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த தாக்குதல் வந்துட்டு ஒரு வேக்கும்லேருந்து நடத்தப்பட்ட தாக்குதல் இல்லை, இது ஒரு தொடர்ச்சி. That is what Guterres meant. அப்போ அவர் சொன்னதனுடைய அர்த்தம் அதுதான். ஆனா இந்த அரபு நாடுகள் எதுவும் கண்டுக்கல. இன்னைக்கு அழிச்சு முடிச்சிட்டான். இன்னைக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் காசால வந்துட்டு பில்டிங்கே இல்லை. இருக்கக்கூடிய சில ரெசிடென்சியல் பில்டிங்கும் நேத்து ஒன்றத்தை போட்டு நாற்பத்தோரு பேரை சுத்தி சாவடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் இது இல்லாத பசி பிட்டினியால பசிப்பிணியால பட்டினியால சாப்பிட்டு செத்துட்டு இருக்காங்க ஜனங்க. இன்னொரு பக்கம் இருக்க இடம் இல்லை, கழிவுகளை வெளியேற்ற சரியான இடம் இல்லை, நோயால் பீடிக்கப்படக்கூடிய ஒரு அபாய நிலை. அதனால தான் சொல்றேன், a systematic killing of Palestinians in Gaza. இதை முன்னாடியே உலக குற்றவியல் நீதிமன்றம் காசா இதை காசால நடக்கிறத வச்சு israel அங்கே இனப்படுகொலை செய்யறான்றது ஏற்கனவே சொல்லிடுச்சு. எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு நூத்தி நாற்பத்தோரு நாடுகள் சேர்ந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறதுன்னு ஓட்டு போட்டிருக்கிறான், இந்தியா உட்பட.
இப்ப இப்படிப்பட்ட நிலையில தான் நான் ஹமாஸை நான் அழிக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கேயும் கொண்டு போட்டான். அவனுடைய விளைவு தான் சரிதான், இவனுடைய அடுத்த குறி நம்ம தான், இப்போ இதில் ஒன்னா சேர வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இஸ்லாமிய கண்ட்ரிஸும் அரபு நாடு, அரபு லீக் எல்லாமே சேர்ந்து ஒன்றா வராங்க. அந்த மீட்டிங் தான் நடந்திருக்குது. ஸோ இப்போ நாங்கள் ஒரே குரலை கண்டிக்கிறோம் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த ஒரே குரலில் கண்டிக்கிறோம் அப்படின்னு வந்தது நாளைக்கு israel உக்கு எதிராக திரும்ப போகுது. இதை தடுக்கிறதுக்கு அமெரிக்கா தான் முயற்சி பண்ணும், வேலை செய்யும். இதைத்தான் பார்க்கணும்.
இல்ல அமெரிக்கா நெதன்யாகுவை தடுக்கலையா?
ஆர்கனைசேஷன்
டேய் அவன் முஸ்லீம் நாடா இருந்தாலும் நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான்டா, எனக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு விமானத்தெல்லாம் கொடுத்ததே அந்த இடத்தாண்டா, அங்கேண்டா போட்டேன்னு அவன் சொல்லியிருக்க மாட்டானா?
ஒரு வார்த்தையை சொல்லிடுவான் அமெரிக்கா, israel நடத்திய தாக்குதல் Qatar மீதல்ல, டோஹா மீதல்ல, ஹமாஸ் மீதுன்னுவான்.
ஹமாஸ் ஏற்கனவே அங்கதானே இருக்கிறான், அதனை புதுசா நீ கண்டுபிடிச்சு போடுற.
ஹமாஸ் அதை பத்தி இல்லை, நான் டெசிக்னேட் பண்ணிட்டேன்ல, ஹமாஸ் is Hamas பயங்கரவாத இயக்கமா வந்துட்டு நீ டிக்ளேர் பண்ணணும்னு சொல்லிட்டு israel இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்து அவன் லஷ்கர் இ தைபாவை டிக்ளேர் பண்ணான் டெல்லியில. அது ஒரு பயங்கரவாத இயக்கம் நான் சொல்றேன்ட்டு நீ சொல்ல ஹமாஸ் அப்படின்ட்டு இந்தியா சொல்லலை. ஏன்னா அது கேலி கூத்தாயிடும். ஏன்னா ஆஹா, அவன் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவன்.
அவன் டெல்லிக்குள்ள வந்து போ குண்டு போடுவான் அவன்.
பாலஸ்தீன மக்கள் நீ பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஹமாஸ் எதிர்ப்பேன் எப்படி சொல்ல முடியும்? நான் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ பிஎல்ஓ எப்படி எதிர்க்க முடியும்? நான் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறேன், அவருடைய இருப்பை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்படி அல்ஃபட்டாவை எதிர்க்க முடியும்? முடியாது. பியூர் ஜியோ பாலிட்டிக்ஸ், அவ்வளோதான். நான் israel உக்கும் நண்பன், பாலஸ்தீனத்துக்கும் ஆதரவு. நான் ஒன்றும் எச்ச கையால காக்காய் ஓட்ட மாட்டேன்ற மாதிரி நான் இடது கையால கூட உதவ மாட்டேன் பாலஸ்தீனத்துக்கு, ஆனால் அவனை நான் ஆதரிக்கிறேன். அந்த இடத்துக்கு வந்துட்டான் இந்தியா, அவ்வளோதான். அப்போ பார்க்குற அரபு நாடுகள் எல்லாம் இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னோம்னா நாம தனிமைப்பட்டு ஒரு ஒருத்தரையும் தனித்தனியாக அடிப்பான். இன்னைக்கு முதல்ல அவன் என்ன பண்ணா, லெபனான் மீது குண்டு வீசுனான், அப்புறம் வந்துட்டு iran மீது குண்டு வீசுனான். iran கிட்ட இருந்துட்டு அவன் வாங்கின அடி தான் போரை நிறுத்துறதுக்கு, அமெரிக்கா போரை நிறுத்துறதுக்கான காரணமே.
ம் iran செம்ம அடி அடிச்சிச்சு. ஆனா iran மீது கொஞ்சம் வருத்தம் இருந்தது, நீ பாலஸ்தீனத்துக்காக தொடர்ந்து போரிட்டு இருக்கணுங்கிற ஒரு வருத்தம் இருந்தது iran மீது.
அடிச்சதோட மட்டும் இல்லாம பாலஸ்தீன பாலஸ்தீனத்திற்காக ஹமாஸுக்காக சப்ளை பண்றது யாரு? iran தான். லெபனான்ல இருந்துட்டு அங்க போராடிட்டு இருக்கிற ஹெஸ்போல்லாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது யாரு? iran தான்.
இல்ல ஈர ஹிஸ்புல்லாவுடைய டைரக்டாவே iran இருந்தது.
ஆமா, அப்படிதான் பண்றான், எல்லாத்தையுமே அப்படிதான் பண்றான். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு அரபு நாடுகள்லாம் அப்படியே இருக்கிறாங்க, அந்த இடத்துல அவன் இருக்கிறான் அப்படின்னோம்னா அதுக்கு காரணம் iran தான்.
அவன் தான் பாதுகாவலர் வரட்டு, ஒரே சிம்ம சொப்பனம் அமெரிக்காவுக்கு.
அவன் தான் ஒரே பாதுகாவலன். ஆமா, அவன் தான் சிவ சொப்பனம் தான். இப்ப வேற அவன் வந்துட்டு என்ன பண்ணிட்டான், ரஷ்யா சைனா உடன்படிக்கை வச்சுக்கிட்டான், போட்டாச்சு. இப்போ அவனுடைய சப்ளை செயின் அங்கே போகுது. மூணாவது பெரிய ஆயில் ப்ரொடியூசர் iran, கவனிக்கணும் நீங்க.
அப்போ இவன் இன்னைக்கு இன்னைக்கு Organisation of Islamic Countries, O I C, Arab League எல்லாம் ஒன்றா வந்துட்டாங்க. இப்போ இவங்க என்ன செய்ய போறாங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இவங்க வந்துட்டு கட்டார் கட்டார் தலைமையில அரபு நாடுகள்லாம் ஒரு கோரிக்கையை வைக்கலாம், அங்க போர் நிறுத்தம் செய்யணும், பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு நாட்டை அங்கீகரிச்சாச்சு, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு இந்த பீஸ் டீலை ஒட்டி ஒரு திட்டத்தை போடணும். நான் தயாரா இருக்கிறேன், பணத்தை நான் எவ்வளோ வேணாலும் கொடுக்க தயாரா இருக்கிறேன். அரபு லீக் தயாரா இருக்குது, சவுதி அரேபியா தயாரா இருக்குது, புரியுதுங்களா? ஐக்கிய அரபு குடியரசு அமீரகம் தயாரா இருக்குது, எல்லாம் தயாரா இருக்கிறான். ஆனா போர் நிறுத்தத்தை சொல்லி வெளியேற சொல்லி israel படைகளை இப்போ இல்லையா, எதிர்நிலை தான். நீ israel ஓட நிற்கிறியா, எங்களோட நிற்கிறியா, இந்த இடத்துக்கு கொண்டாந்துட்டாங்கய்யா. இதுதான் பெரிய ஜியோ பாலிட்டிக்ஸ். நல்ல வேலை இப்பயாவது அந்த மதம் அவங்களுக்கு உதவுது.
இவ்வளவு நாள் அப்பாவி முஸ்லீம்கள் தாக்கப்பட்ட போது அவங்க கண்டுக்கல.
ஒண்ணும் கிடையாது.
இப்ப ஏமன் மேல வீசுறான், பாலஸ்தீனத்துல அந்த குழந்தைகளை பார்த்து நாம அழுகுறோம்.
ஏமன் மேல எவ்வளவு குண்டை வீசுனான். ஆமா, மதம் கிடையாது, மனிதாபிமானம்.
நாம அழுகிறதுக்கு காரணம் மதம் கிடையாது, மனிதம் தானே. இப்ப பாலஸ்தீனத்துக்கு எனக்கு என்ன தேசிய இன உணர்வு இருக்கு எனக்கு? ஐயோ, மனுஷன் சாகுறான், நியாயத்தின் பக்கம் நிக்கணும். அது பாலஸ்தீனமா முஸ்லீமா கிறிஸ்டினா நம்ம பார்க்கல. ஆனா நீ நீயும் அப்படிதான் பார்க்கணும். ஆனா இருந்தாலும் உன் மதத்தை அவன் அடிக்கிறான், அவன் மதத்தை சேர்ந்தவன் அடிக்கிறான். அப்ப கூட அந்த அரபு நாடுகளை அமைதி காத்தாங்க.
காரணம் என்னன்னா, அரபு நாடுகள் இருக்கிறதெல்லாம் அரசாட்சிங்க.
உம் அவன் சுயநலவாதியா தான் இருப்பான்.
கட்டார் மன்னர், சவுதி அரேபியா மன்னர். அதனால அவன் என்ன பண்றான், அவன் மக்களுக்கு எதிரான புரட்சி வரும்போது அவனை யார் காப்பாத்துறது? ஜனநாயக புரட்சி.
அமெரிக்கா தான் காப்பாத்து.
ஆஹ் அதுக்காக அமெரிக்காவோட இருக்கிறான். இப்ப பாருங்க, பாலஸ்தீனத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கிறான், iran மீது குண்டு வீசிட்டு இருக்கிறான், ஈரானுடைய அணு ஆயுதங்களின் மீது குண்டு வீசிட்டு இருக்கிறான். அப்ப சவுதி கிங்கு ட்ரம்ப்போட ஒப்பந்தம் போடுறாரு, அறுநூத்தி அறுபது பில்லியன் டாலருக்கு நான் அவங்ககிட்ட வாங்குறேன். அறுநூத்தி அறுபது பில்லியன் டாலர் எவ்வளவு பெரிய அமௌண்ட் தெரியுங்களா? ஆயுதங்களை வாங்குறான். என்ன சொல்லுவீங்க நீங்க இதை? காரணம் என்னன்னா, ஒரு ஆர்கனைஸ்டு எலெக்டட் பார்ட்டி அங்கே கிடையாது. மக்கள் கட்சி, மக்கள் கட்சி, மக்களுக்கான கட்சி, அவ்வளவுதான், அவசியம் இல்லை.
மன்னராட்சி. மக்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ரூல்ஸ் தான். ஒன்று இஸ்லாமு, இன்னொன்று அரசன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அங்க உள்ள மதவாதிகளும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பாலஸ்தீனம்
ஒரு சைடு எப்போதுமே மதம் வந்துட்டு அரசு அரசங்கிட்ட, ஆமா, இந்த ஜெனோசைடு ஒவ்வொரு இடத்துல நடக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு மதம் அரசாங்கத்தோட நிற்கிறதுனால தான், அரசோட நின்றதுனால தான்.
அதிகார வர்க்கத்தின் பக்கம் தான் நிற்கும்.
நான் இதை பற்றி ஒரு ஹிஸ்டரியாக ரெடி பண்ணேன். பத்தாயிரம் வார்த்தைக்கு நான் வந்துட்டு இன்ட்ரோடக்ஷனே பண்ணேன், ஜெனோசைடு ஏன் நடக்குது அப்படின்றது. ஏன்னா ஜெனோசைடை தடுக்கக்கூடியது ஒரு மதம் நினைச்சா தடுத்துடலாம். ஏன்னா எல்லா மதமும் அமைதியை போதிக்குது, ஆன்மாவை சொல்லுது, ஆன்மாவனுடைய பொதுத்தன்மையை சொல்லுது. அதை வச்சு பண்ணலாம். ஆனால் அது பண்ணுறதே கிடையாது. அது அரசோடு நிற்குது. The church stand with the king. அது இன்னும் தொடருது.
அவ்வளோதான்.
இல்ல, எல்லா மதமும் அப்படி இருக்கிறது தான் கொடுமை.
எல்லா மதமும் அப்படிதான்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் கடவுள் மறுப்பாளர்கள் அங்கீகரித்து கொண்டாடுகிற ஒரு மதம் பௌத்தம்.
அது காரணம் என்னன்னா, ஆமா ஆமா
கடவுள் மறுப்பாளர்கள் பெரியாரும் பெரியாரு ஏத்துக்கிற மதம், ஏத்துக்கிற மதம்னா ஏப்பா இது எங்க கொள்கையை ஏத்த, புத்தர்ங்கிறது எங்க கொள்கையாளர், கடவுள் இல்லைங்கிறாரு, ஆன்மா இல்லைங்கிறாரு, மறுஜென்மம் இல்லைங்கிறாரு, பார்ப்பன எதிர்ப்பு, எங்களுக்கு முன்னோடி புத்தருங்கிறாரு பெரியார்.
ஆமா ஆமா
ஆனா அந்த புத்த மதம் தான் நம்ம ஈழத்துல பண்ண கொடுமை. புத்த மதமும் சேர்ந்தானே பண்ணுச்சு.
ஆமா யாரு அந்த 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 மாதிரி ஒரு கொள்கையை இது பண்ணிட்டு இது நம்ம நாடு அப்படின்னு சொன்னது யாரு?
ஆஹ்
அநாகரிக தர்மபாலா.
அநாகரிக தர்மபலம்
அனகாரிக தர்மபாலா யார் அவரு? மதவாதி. அவன் தான் ஆரம்பிக்கிறான், அவன் தான் சொல்றான். அவன் என்ன சொன்னானோ அதை தான் அங்கே இருக்கக்கூடிய சிங்கள கட்சிகள் எல்லாம் கடைபிடிச்சான். தர்மபாலா சொன்னதுதான்
சிங்கள வெறுமுனாவா வெறுமை ஏதோ ஒரு கட்சி சொல்லுவாங்க.
ஜனதா விமுக்தி பெரமுனா, அதானே இப்ப இருக்கிற பிரசிடென்ட்.
ஆமா, ஆஹ் அவங்களுடைய இது இல்ல, அது இடதுசாரி இது புத்த பிக்கு எல்லாருமே.
ஆ ஆமா ஆமா ஆமா, அதான் இடதுசாரியா அங்கே வந்துட்டு மதவாதி தான். ஆமா. அப்போ இங்க புரிஞ்சுக்கணும் ஒண்ணு, நீங்க கம்யூனிசத்தினாலேயோ பௌத்தத்தினாலேயோ இல்லை வேற எந்த மதத்தினாலேயோ மக்களை காக்கவே முடியாது. ஒன்னே ஒண்ணுதான், மனிதாபிமான ஜனநாயகம். இந்த ரெண்டு இருக்கணும். எந்த அதான் சொல்லுவாங்க, இந்த ஹியூமானிட்டேரியன் டெமோக்ரஸி அப்படின்றது இருக்கணும், ஹியூமன்னஸ் இருக்கணும். அது அது ஃபேக்டர் இல்லைன்னா முடியாது.
கண்டிப்பா. அப்ப இந்த இது ஓரளவுக்கு வெற்றி தருமா? இப்ப ஐம்பத்தி ஏழு நாடுகள் அந்த அர்ப்பணம்.
பார்க்கணும். இப்போ இவங்க கண்டிச்சு கண்டிச்சுட்டு இவங்க கலைஞ்சிட்டாங்கன்னா மேட்டர் முடிஞ்சு போச்சு. ஒரு வருஷம் கழிச்சு அவன் வீசுவான். சரி, அவனுக்கு தேவை என்னன்னா இப்போ இருக்கிற israel போறல பெருசாக்கணும். ஏன்னா இப்போ அவன் நிறைய விஷயம் இம்போர்ட் பண்ண வேண்டியது இருக்குது, அவனுக்கு இடம் பிடிக்கணும். பாருங்க, ஹிட்லர் என்ன செஞ்சுக்கிட்டு வந்தாரோ இதை வந்துட்டு rise and fall of the third Reich அப்படின்ற ஒரு புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் ஹிட்லர் வந்துட்டு பெரிய ஒரு கிரேட்டர் ஜெர்மனிக்காக என்னென்ன பண்ணானோ அது அனைத்தும் பிளான் போட்டு இன்னைக்கு israel செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போ அவன் முதல்ல உக்ரைன் பகுதியை தான் பிடிச்சான். ஏன் இஸ்ரேலை தாக்கினா, ரஷ்யாவை தாக்கினா அப்படின்னா, உக்ரைன் நான் பிடிச்சிட்டான் அப்படின்னா எனக்கு வந்துட்டு ஃபுட்டு பிரச்சனை, உணவு பிரச்சனை இல்லை அப்படின்னா. ஏன்னா அதுதான் பெரிய வீட்டுக்கு கிரானரி. யூரோப்புக்கு வந்துட்டு அதான் தஞ்சாவூர்,
ஓ ஓ சரி சரி.
அவ்வளோ பெரிய இது. இன்றைக்கும் வந்துட்டு வீட்டு எக்ஸ்போர்ட்டர் தான் உக்ரைன் வந்துட்டு. ஸோ இதுதான் முக்கியமான காரணம். அப்போது அவனுக்கு அது தேவை. எந்தெந்த நாட்டிலலாம் வயக்காடு, இப்போ பெரிய விவசாய நாட்டில் ஒன்று தான் iran. iran விவசாயம் நடக்குது, புரியுதுங்களா? அப்போது ஒரு ஒரு நாடு, இப்போ ஆப்பிரிக்காவில் வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு போச்சு, புரியுதுங்களா? எல்லாம் என்ன பண்ணுறான், முதல்ல விவசாயத்தை பெருசாக்குறான், விவசாயம் தொடர்பான ஒப்பந்தங்களை போடுறான். இந்தியாவிலேருந்து டிராக்டர் மட்டுமே போகுது, நூற்றி அறுபது கோடிக்கு டிராக்டர் போய் இறங்கியிருக்குது. பர்கினோ ஃபாசோ அங்கே போயிட்டு இறங்கியிருக்குது.
ஏன்னா முதல்ல தன்னிறைவு அப்படின்னம்னா உணவுல வரணும். பஞ்சத்துலேருந்து ஆப்பிரிக்காவை மீட்கணும். வந்துட்டான் அந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்றை சேர்த்துட்டான். israel அவனை மிரட்டுறான், ஏன் எங்களை வெளியேற்றுறான்? வராத, நீ டெவலப் பண்ணி நீ கொண்டு வர்றதெல்லாம் உன்னுடைய உளவு வேலையை தான் பற்றியே தவிர நாங்கள் டெவலப் ஆனதே கிடையாது. அவன் எதிர்க்கிறான். ஒரு பக்கம் ஆப்பிரிக்காவில் விழிப்புணர்வு, இன்னொரு பக்கம் ஐரோப்பாவில் இஸ்ரேலுக்கு ஆதரவான அந்த மனநிலை மாறுது, ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய அளவு மாறுது.
ம் ஆமா, ஐரோப்பிய அமெரிக்காவுக்கு எதிராகவும் இருக்கிறான்.
ஆமாம், அதே நேரத்தில் இங்கே வந்துட்டு ஒரு அரபு நாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்புலர் சர்ஜ் அகேன்ஸ்ட் israel அது வருது. இதெல்லாம் ஒரே நேரத்தில் நிகழுது. ஸோ இதனால் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் பாலஸ்தீனத்தை காப்பாற்றுமே தவிர வெறும் இந்த இஸ்லாமியர்கள் கூடி கீடி அங்கே எதுவும் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா மதம் காப்பாத்தாது.
மதம் காப்பாற்று.
இந்த ஜனநாயக சக்தி அமைப்பு வேற வழி இல்லாம ஜியோ பாலிடிக்ஸ்ல ஆதரிக்க வேண்டிய தன்மை, அவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய ஆதிக்க போட்டி.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ இவ்வளோ தூரம் போர் நடந்து இவ்வளோ பேரை கொண்டு இருக்கிறான், அறுபத்தஞ்சாயிரம் பேர் கொண்டு இருக்கிறான், ஒரு லட்சத்து அறுபதாயிரம் பேருக்கு மேலே காயப்படுத்தியிருக்கிறான். அவனும் இழந்திருக்கிறான், பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் இழந்திருக்கிறான் israel. சீனா வாயை திறந்தது, ரஷ்யா வாயை திறந்தது, இந்தியா வாயை திறந்தது, ஏன் திறக்கல? அவ்வளோதான் உலகம். அதனால நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், மக்கள் எழுச்சி மட்டும்தான் அரசுகளை தாண்டி ஒரு நாட்டை காப்பாற்றும். நாடுகளினுடைய கூட்டாண்மை எழுச்சி அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. அதில் இமீடியட்டாக ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்துடும், எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட் வந்துடும், கார்பரேட் வந்துடும்.
கண்டிப்பா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அரசியலை பேசியிருக்கோம். சர்வதேச அரசியல் இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய இன போராட்டமா இருந்தாலும், ஜனநாயக போராட்டமா இருந்தாலும், சர்வாதிகாரத்துக்கு எதிரான போராட்டம், மதவாதிகளுக்கு எதிரான போராட்டம், எல்லாவற்றையும் எந்த புள்ளியிலிருந்து அணுகணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போர் மக்கள் தான் தொடுக்கிறோம்.
ம் மக்கள் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், ஐரோப்பியா அமெரிக்க நாடுகளில் உள்ள எதிர்ப்புகள் இஸ்ரேலை இன்னும் தனிமைப்படுத்தும்னு நினைக்கிறோம். இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு அரசியலை உண்டு பண்ணோம், அது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அமையும். பார்ப்போம், இந்த நேட்டோ படைகள் மாதிரி முஸ்லீம் நாடுகள் உருவாகிறது என்ன மாதிரியான தன்மையை ஏற்படுத்தும், அடுத்த கட்டம் எப்படி வருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ச்சியாக அது குறித்து நம்ம உரையாடலை நிகழ்த்திருப்போம். பார்ப்போம். நன்றி.
நன்றி.